கடைகளில் புதிதாக நாம் செருப்பு, பேக்குகள், புது துணிகள், எலக்ட்ரானிக் பொருட்கள், குறிப்பாக சூட்கேஸ்கள் போன்றவற்றை நாம் வாங்குகிற பொழுது இந்த வெள்ளை நிற சிறிய பாக்கெட் போடப்பட்டிருக்கும். அதை சிறு வயதில் நாம் எடுக்கும் பொழுது விஷம் அதை தொடக்கூடாது என்று பெற்றோர்கள் சொல்லியிருப்பார்கள். புதிதாக வாங்கி வந்த பொருளை அவற்றுக்குள் பேக்கில் இருந்து வெளியே எடுத்து விட்டால் உடனே அந்த பாக்கெட்டை நாம் தூக்கி கீழே வீசி விடுவோம். ஆனால் அந்த பாக்கெட்டுக்குள் இருக்கும் சிலிக்கான் ஜெல்லை நாம் கீழே தூக்கி போடுவதற்காக கொடுக்கப்படவில்லை. அதை வைத்து வீட்டில் சில வேறு என்னென்ன மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் நாம் அதனை பயன்படுத்தி கொள்ளலாம் என்பதை பற்றி தான் நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இதுக்கப்புறம் அந்த பாக்கெட்டை நீங்கள் தூக்கி வீசி போடாதீங்க. அதை வந்து நீங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய மற்ற விஷயங்களுக்கு நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். ஸோ அதில் நம்ம முதல்ல தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, சமையல் அறையில் அதை எப்படி நாம் பயன்படுத்திக் கொள்ளலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பொதுவாக வீட்டில் சமையல் அறை தான் எப்போதுமே அதிகமான ஈரப்பதத்துடன் இருக்கும். அதனால்தான் நாம் வைத்திருக்கிற மசாலா பொருட்கள், சர்க்கரை போன்றவை கெட்டியாகிவிடும். சில நேரத்தில் சில நாட்களில் அது நமத்து போவது போன்ற பிரச்சனைகளும் உண்டாக்குகின்றன. அப்படி மசாலா பொருட்கள் கெட்டிப்பட விடாமல் இருக்க இந்த சிலிக்கான் ஜெல்லை நாம் பயன்படுத்த முடியும். நம்முடைய மசாலா பொருட்கள் வைத்திருக்கும் இடத்திற்கு அருகிலேயே இந்த சிலிக்கான் ஜெல் பாக்கெட்டை ஒரு ஸ்டிக்கர் மூலமாக ஒட்டி வைத்தால் போதும். சமையலறையில் இருக்கின்ற இந்த ஈரப்பதத்தை இந்த சிலிக்கான் ஜெல் உறிஞ்சு கொள்ளும். எப்போதுமே சமையலறை பொருட்களும் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இரண்டாவது, மொபைல் ஃபோன் நீரில் விழுந்தால் நீங்கள் என்ன செய்யணும்னா, இதை வச்சு செல்ஃபோன் வைத்திருக்கும் எல்லோருக்குமே இந்த பிரச்சனை அடிக்கடி நிகழ்வது தான். அதாங்க செல்ஃபோனை தண்ணீருக்குள் போடுறது. நாம் எதிர்பாராத விதமாக தண்ணீருக்குள் போடுகின்ற இந்த மொபைல் ஃபோனை அதன் பேட்டரி, மெமரி கார்டு போன்றவற்றை கழட்டிவிட்டு ஒரு கிண்ணத்தில் இந்த சிலிக்கான் ஜெல்லை பாக்கெட்டுகளை போட்டு அதற்குள் ஈரமான ஃபோனை போட்டு வைத்தாலே போதும். அதற்குள் இருக்கின்ற இந்த ஈரத்தை உறிஞ்சிவிடும். மொபைலை புதுசு போல மாற்றிவிடும். ஆனால் சார்ஜ் போடுவதற்கு முன்பு இதை காற்றோட்டமாக ஒரு நாள் வைத்துவிட்டு பின் தான் சார்ஜில் நீங்கள் இணைப்பது நல்லது. மூன்றாவது, ஆவணங்கள். வீட்டில் இருக்கின்ற முக்கியமான ஆவணங்கள், பத்திரங்கள், சான்றிதழ்கள், ஆதார் கார்டுகள் போன்றவை வீணாகி போய்விடாமல் செல்லரித்து விடாமலும் அப்படியே இருக்க வேண்டும் என்றால் இந்த சிலிக்கான் ஜெல் பாக்கெட்டுகளை எடுத்து அந்த ஆவணங்கள் வைத்திருக்கும் பெட்டியிலோ பையிலோ நீங்கள் போட்டு வைத்திருங்கள். நான்காவது, துணிகள் காய வைக்க. நாம் துவைத்து முடித்த ஈரமான துண்டோ அல்லது மற்ற துணி வகைகளோ உடனடியாக உலர்ந்துவிடும். உலர்த்த வேண்டும் என்று நினைத்தால் உங்களுக்கு இந்த சிலிக்கான் ஜெல் பெரிதும் உதவும். ஒரு பக்கெட்டில் இந்த சிலிக்கான் ஜெல் பாக்கெட்டுகளை போட்டு துணிகளை போட்டு அதில் ஊற வைத்தாலே போதும், துணிகள் உடனடியாகவே காய்ந்துவிடும். ஐந்தாவது, கத்திகளை எல்லாம் எப்போதுமே கூர்மையாக வைத்திருக்க. அதாவது பொதுவாக நாம் தினமும் பயன்படுத்துகின்ற கத்தியோ ரேசர்களோ பிளேடுகளோ ஈரப்பதத்தால் வேகமாகவே அது மழுங்கி போய்விடும். அப்படி மழுங்கி போகாமல் கூர்மையாகவே இருக்க வேண்டுமென்றால் கத்தியெல்லாம் போட்டு வைத்திருக்கின்ற இந்த டப்களில் இல்லைன்னா பாக்கெட்டுகளில் இந்த சிலிக்கான் ஜெல் பாக்கெட்டுகளை நீங்கள் போட்டு வைத்தாலே கத்திகள் மழுங்கி போய்விடாமல் இருக்கும். ஆறாவது, துர்நாற்றம். எப்போதாவது பயன்படுத்துகின்ற பொருட்கள், உடற்பயிற்சி சம்பந்தமான பொருட்கள், விளையாட்டு பொருட்கள் போட்டு வைக்கும் கவர்கள் ஆகியவற்றில் எப்போதுமே ஒருவித துர்நாற்றம் வீசும். அப்படி துர்நாற்றம் வீசாமல் இருக்க இந்த சிலிக்கான் ஜெல் பாக்கெட்டுகளை அதற்குள் போட்டு வையுங்கள். துர்நாற்றமும் வீசாது, பொருட்களும் புதுசு போலவே பளபளக்கும்.
ஏழாவது, வளர்ப்பு பிராணிகள். அதாவது நம்முடைய வீடுகளில் வளர்ப்பு பிராணிகளுக்கு பிஸ்கட்டுகள் மற்றும் வேறு சில உணவுகள் கவர்களில் வைத்திருப்போம். அவற்றை நம்முடைய உணவைப் போலவே சுகாதாரமாக வைத்திருக்க முயற்சி செய்வதில்லை. இதனால் வேகமாக கெட்டு போய்விடும். அதை தவிர்க்க வேண்டுமென்றால் அந்த உணவு கவர்களில் இந்த சிலிக்கான் ஜெல் பாக்கெட்டுகளை நீங்கள் போட்டு வையுங்கள். எட்டாவது, நகைகள். பொதுவாக நாம் வைத்திருக்கும் நகைகளை தினமும் பயன்படுத்துவது கிடையாது. அப்படியே பெட்டிக்குள் பூட்டி வைத்திருப்போம். அது நாளடைவில் மங்கி விடுவது போன்று தோன்றும். அதுவே அந்த நகை பெட்டிக்குள் சில சிலிக்கான் ஜெல் பாக்கெட்டுகளை போட்டு வைத்திருந்தால் நகை புதுசு போலவே அதே பளபளப்புடனே இருக்கும். ஒன்பதாவது, அலங்கார பொருட்கள். வீட்டில் சில முக்கிய தினங்களன்று மட்டும்தான் நாம் அலங்காரங்கள், தோரணங்கள் எல்லாம் போன்றவற்றையெல்லாம் தொடங்கி விடுவோம். முடிந்ததும் அந்த பொருட்கள் சிலவற்றை அடுத்த ஆண்டு பயன்படுத்தி கொள்ளலாம் என்று அட்டை பெட்டிக்குள் போட்டு வைத்திருப்போம். அடுத்த வருடம் எடுத்து பார்த்தால் அந்த நிறங்கள் மங்கி போயிருக்கும். அதுவே சிலிக்கான் ஜெல் பாக்கெட்டுகளை போட்டு வைத்தால் நிறம் மங்காமல் புதுசு போலவே இருக்கும். பத்தாவது, ஜன்னல்களில். அதாவது நம்முடைய வீட்டின் ஜன்னல்கள் ஈரப்பதத்தை உறிஞ்சும் மர வேலைப்பாடுகள் கொண்ட பகுதிகளில் குழந்தைகளுக்கு எட்டாத வகையில் இந்த சிலிக்கான் ஜெல்லை கட்டி வைத்திருந்தால் தேவையில்லாமல் ஜன்னலின் ஈரப்பதம் அடையாமல் காக்க முடியும். 11, ஷூ துர்நாற்றம். பொதுவாக எல்லா வீடுகளிலும் நாம் எல்லோருமே சந்திக்கின்ற பிரச்சனை இது. என்னதான் நீங்கள் துவைத்து பயன்படுத்தினாலும் ஷூக்கள், சாக்ஸ்களில் துர்நாற்றம் ஏற்பட்டு விடுகிறது. அப்படி உண்டாகாமல் இருக்க செருப்புகள் வைக்கும் இடங்களில் இந்த சிலிக்கான் ஜெல்லை போட்டு வைத்திருந்தால் இந்த துர்நாற்றங்களிலிருந்து விடுபட முடியும். 12வது, அதாவது குறிப்பு. இவ்வாறு பல்வேறு விஷயங்களில் இந்த சிலிக்கான் ஜெல்லை நீங்கள் பயன்படும். ஆனால் ஒருபோதுமே இதை அதனுடைய பாக்கெட்டுகளில் இருந்து பிரித்து வெளியே எடுத்து பயன்படுத்திவிடக்கூடாது. பாக்கெட்டுகளை அப்படியே தான் நீங்கள் பயன்படுத்த வேண்டும். தப்பித்தவறி அந்த பாக்கெட்டை பிரித்து அந்த சிலிக்கான் ஜெல்லை நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. இதுதான் முக்கியமான விஷயம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த வீடியோக்கு லைக் கொடுங்க. மீண்டும் இது போல பல அறிவு சம்பந்தமான விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம என்ன சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் சிம்பல் மறக்காம கிளிக் பண்ணுங்க.